கேரளாவில் 2022 ஒரு பர்டிகுலர் சம்பவம். அதாவது என்னென்னா, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த பையனுக்கு வந்து ஜூஸில் வந்து பாய்சனை கலந்து கொடுத்து சாகடிச்சிடுறா. இந்த சம்பவம் வந்து கேரளா ஃபுல்லாக பயங்கர பரபரப்பாக 2022 பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இதுக்கு வந்து 2 வருஷம் கழிச்சு இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால் கோர்ட் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த பர்டிகுலர் சம்பவம் வந்து கேரளா மட்டும் இல்லாமல் நம்ம நாடு முழுசும் பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுருச்சு. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் Christy. கேரளா மாநிலத்தில் பாறசாலை அப்படிங்கிற ஊர் இந்த பையனுக்கு. இந்த பையன் பேர் வந்து ஷரோன் ராஜ். இவனுக்கு வந்து 23 வயசு. அவங்க அப்பா பேர் ஜெயராஜ், அம்மா பேர் பிரியா. இந்த பையன் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நெய்யூருங்க அப்படி ஒரு ஊரில் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். அதே காலேஜில் தான் அந்த பொண்ணு பேர் வந்து Greeshma. அந்த பொண்ணும் அதே காலேஜில் தான் படிக்கிறப்பல. அந்த பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் களியக்காவிளையை சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து வயசு 24. களியக்காவிளைன்னா அந்த தமிழ்நாடு கேரளா பார்டர் அந்த இடத்துல இருக்குது. இந்த பையன் ஆக்சுவலாக கேரளா பையன், இந்த பொண்ணு வந்து தமிழ்நாட்டு பொண்ணு. ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தான் படிக்கிறாங்க. படிக்கும்போது இவங்க வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க. ரொம்ப சின்சியராக ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. பைக்கில் வந்து ஏகப்பட்ட இடங்கள் போகிறாங்க, சுற்றுறாங்க, நல்லா ரவுண்ட் அடிக்கிறாங்க. திருப்பரப்பு, திருவனந்தபுரம் அப்படி எல்லா இடமும் அந்த ஏரியாவில் சுற்றுறாங்க. ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. நிறைய வீடியோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் எடுக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. லவ்வர்ஸ் வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறது இந்த காலத்தில் வந்து ரொம்ப சாதாரண விஷயம். திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகுது. ஆக்சுவலாக இது நடந்தது வந்து எப்படின்னா 2022 வந்து அக்டோபர் 14ஆம் தேதி இந்த பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகுது. அப்போ இந்த பையனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்தில் இருக்க சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்காங்க. அங்கே ஒன்றும் முடியலை. அதனால கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த பையனை செக் பண்ணி டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவனோட உடம்பு வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, பாடி பார்ட்ஸ்லாம் ஒவ்வொன்றா வந்து செயலிழக்க ஆரம்பிக்குது, பிரச்சனை கொஞ்சம் சீரியஸாக இருக்குது. அப்படி அந்த பையன் வந்து அக்டோபர் 14ஆம் தேதி அட்மிட் ஆன பையன் ஒரு 10-11 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். கடைசியில் அவனுக்கு வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் அக்டோபர் 25ஆம் தேதி இறந்து போயிடுறான். இறந்த பிறகு இந்த பையன் இறந்து போனது வந்து ரொம்பவே அவங்க குடும்பத்துக்கு வந்து ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஷாரோன் அந்த பையனோட வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா அப்பா போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு அந்த அவங்க ஏரியா அந்த பாறசாலை போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. இப்படி என்னுடைய பையனோட இறப்புல வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. எங்கள் பையனை வந்து அந்த அவன் லவ் பண்ண அந்த பொண்ணு வந்து ஏதோ பாய்சன் கொடுத்து கொன்னுட்டு அப்படின்ட்டு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். போலீஸ் வந்து அந்த பொண்ணை, அந்த கிரீஷ்மா அப்படிங்கிற அந்த பையன் லவ் பண்ண அந்த பொண்ணு கிரீஷ்மாங்க பொண்ணை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து தெரிய வருது, விசாரிக்காங்க. அப்போ அந்த பொண்ணு பெருசாக வந்து உண்மையை சொல்லலை. அப்புறம் கொஞ்சம் மற்ற இடங்கள்லாம் விசாரிக்கும் போது சில தகவல்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இந்த பொண்ணு வந்து இந்த பையனை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அவங்க வீட்டில், அந்த பொண்ணு வீட்டில் வந்து இந்த பொண்ணுக்காக சில மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல இருந்து இராணுவத்தில் வேலை பார்க்குற ஒரு பையன் வந்து ஒரு சம்மந்தம் வந்து ஒன்று வந்திருக்குது. அப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து அவங்க அம்மா அவங்க மாமா எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பையனை கல்யாணம் பண்ண சொல்லி, நல்ல இடம், நல்ல வசதியான இடம், இந்த கல்யாணம் பண்ணிக்கோ, லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு என்னன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து சம்மதிக்கலை. ஏன்னா அந்த பொண்ணு ஏற்கனவே இந்த பையனை லவ் பண்ணதுனால இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணலை. அதுக்கு பிறகு லேட்டாக ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிடுச்சு. ஏன்னா நல்லா வசதியான இடம், சரி நல்லா சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு. சரி எப்படிடா இவனை கழட்டி விடலாம் அப்படிங்கும்போது இவன் வந்து அவனை விட்டுட்டு நம்ம இவனை கல்யாணம் பண்ணோம்னா நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் நம்ம லவ் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோக்கள் வீடியோக்கள்லாம் அவன்கிட்ட இருக்குது, கண்டிப்பாக அது வந்து நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். இந்த மிலிட்ரி ஆஃபீஸரை நம்ம கல்யாணம் பண்ணாலும் நாளைக்கு வந்து அவன் இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் காட்டி நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு என்ன முடிவு பண்ணுறான்னா, இந்த பையனை வந்து நம்ம லவ் பண்ண பையனை எப்படியாவது நம்ம போட்டு தள்ளிடலாம், கொன்றணும் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு முடிவை வந்து எடுக்கிறா. அப்போ வந்து எப்படி அப்படின்னா நம்ம அவனை கொல்லையும் செய்யணும், போலீஸில் மாட்டிக்கவும் கூடாது அப்படிங்கும்போது அப்போ எப்படி கொல்லலாம் அப்படின்ட்டு தடயங்கள் எதுவும் தடயம் இல்லாமல் எதுவும் ப்ரூஃப் இல்லாமல் இவனை கொல்லணும், எப்படி கொல்லலாம் அப்படின்ட்டு கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறா. தடயம் இல்லாமல் கொல்றது எப்படி அப்படிங்கிறத வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணுறா. சர்ச் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக அந்த கூகுளில் உள்ள அந்த நம்ம ஹிஸ்ட்ரி வந்து டெலிட் பண்ணிடுறா. ஏன்னா தெரியக்கூடாது வேற யாருக்கும் நம்ம பார்த்தது அப்படிங்கிறதுக்காக அதை டெலிட் பண்ணிடுறா. என்னதான் டெலிட் பண்ணாலும் வந்து கூகுளில் வந்து க்ளவுடுன்னு ஒரு இது உண்டு, அதில் வந்து அது சேவ் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம என்னதான் ஹிஸ்ட்ரியை நம்ம மொபைலில் டெலிட் பண்ணிடலாம், ஆனால் வந்து கூகுள்லேருந்து நம்ம யாருமே அதை டெலிட் பண்ண முடியாது. கடைசியில் அந்த இது வந்து போலீஸ் வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்துடுறாங்க. எப்படி தடயம் இல்லாமல் கொல்றது அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பார்த்து கடைசியாக அந்த பையனை வந்து கொன்றணும் எப்படியாது அப்படின்னு பிளான் பண்ணி ஜூஸில், குடிக்கிற ஜூஸில் வந்து கொஞ்சம் பாய்சன், அதாவது இந்த டேப்லெட்டு பேராசிட்டமால் டேப்லெட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே போட்டு அந்த பையனை அதை குடிக்க வைக்கிறதுக்காக ஒரு கேம் மாதிரி, ஜூஸ் யார் நிறையா குடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்படிஷன் மாதிரி அவ ஒரு விளையாட்டு மாதிரி ஒரு ஒன்று ரெடி பண்ணி அந்த பையனுக்கு ஜூஸில் வந்து நிறைய பேராசிட்டமால் டேப்லெட்லாம் மட்டும் கொடுக்குறா. இப்படி கிட்டத்தட்ட 2-3 மாதம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அவனை மீட் பண்ணும்போதெல்லாம் பார்த்து கொடுத்து அந்த பையன் ஒவ்வொரு வாட்டியும் குடிக்கும்போது என்ன இது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்டாக இருக்குன்னு அந்த பையனுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே எந்த சந்தேகமும் வரல. என்ன இது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சில நேரம் கொஞ்சம் குடிக்கிறான், சில நேரம் குடிக்கல, அப்படி விட்டுறான். இது வந்து அவளுக்கு வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அவன் நினச்ச மாதிரி. அப்புறம் தான் என்ன பண்ணுறா அப்படின்னா, இது சரிப்படாது போல இருக்க அப்படின்ட்டு கடைசியாக அந்த பையனை வந்து ஒரு நாள் வந்து வீட்டுக்கு கூப்பிட்றா. வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த பையனுக்கு வந்து கஷாயம், குடிக்கிற கஷாயம் ஒன்று ரெடி பண்ணுறா. அந்த கஷாயத்தில் வந்து இந்த பூச்சி மருந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணுறா. ஏன்னா கஷாயம் ஏற்கனவே டேஸ்ட் வந்து கொஞ்சம் கசப்பாக வருமா தான் இருக்கும், கசப்பாக வருமா தான் இருக்கும். அதனால் அதில் வந்து ஏதாவது பாய்சன் கலந்தோம்னா பெருசாக வித்தியாசம் தெரியாது அப்படிங்கிறனால கஷாயத்தை செலக்ட் பண்ணி அதை ரெடி பண்ணி அதில் வந்து இந்த பாய்சனை கலந்து அவனுக்கு கொடுக்குறா. இந்த பையன் வந்து அதை குடிச்ச பிறகு இவனுக்கு ஏதோ சம் பிரச்சனை உண்டாகுது. உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி, சின்ன அவன் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறான். அங்கே அது சரிபடலன்னொடனே பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேயும் அவன் எனக்கு வந்து ஒவ்வொரு பாடி, இன்னர் பாடி ஒவ்வொன்றா வந்து அவனுக்கு வந்து இதாகுது, டேமேஜ் ஆகுது. கடைசியில் ஒரு 10-11 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் இறந்தும் போயிடுறான். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த பொண்ணு கிரீஷ்மாங்கிற அந்த பொண்ணையும் அவங்க அம்மா பேர் சிந்து, அவங்க அம்மா தாய் மாமா, அந்த பொண்ணோட தாய் மாமா நிர்மல் குமார் அப்படிங்கிறவரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அம்மாவையும் தாய் மாமாவையும் என்னென்னா அந்த எவிடன்ஸ் எல்லாம் அழிக்க பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அந்த பையனை கொன்னதுக்கான எவிடன்ஸ் வந்து அவங்க வந்து அழிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால அந்த பொண்ணோட அம்மாவையும் தாய் மாமையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து கிட்டத்தட்ட 2022 நடந்த அந்த சம்பவத்துக்கு இப்போ 2 வருஷம் கழிச்சு இப்போ தீர்ப்பாயிருக்குது. என்ன தீர்ப்பாயிருக்குன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து கோர்ட் வந்து மரண தண்டனை கொடுத்துருக்குது. அதே மாதிரி அவங்க மாமாவுக்கு, தாய் மாமாவுக்கு வந்து நிர்மல்குமார் அவருக்கு வந்து கூட வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இந்த சம்பவத்துக்கெல்லாம் அந்த பர்டிகுலர் சம்பவத்துக்கான எவிடன்ஸ் எல்லாம் அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணதுக்காக தாய் மாமாவுக்கு வந்து 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்குது. அவங்க அம்மாவுக்கு வந்து போதிய ஆதாரம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க அம்மாவை வந்து அந்த பொண்ணோட அம்மாவை வந்து விடுதலை பண்ணியிருக்குது. இந்த பர்டிகுலர் சம்பவம் வந்து கேரளா மட்டும் இல்லாமல் நாடு ஃபுல்லாகவே பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அப்போ நீதிபதி வந்து இந்த தீர்ப்பை வாசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணுகிட்ட வந்து நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு ரொம்ப பயங்கரமாகவே கோர்ட்டில் வந்து கதறி அழுதுருக்குது. நான் வந்து சின்ன பொண்ணு, 23 வயசு தானே ஆகுது, நான் வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, அது மட்டும் இல்லை எங்கள் வீட்டில் வந்து நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு தான், எனக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுருக்குது. அப்போ நம்ம கவர்மெண்ட் அட்வொகேட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏமா நீ நம்ம சின்ன பொண்ணு, ஒரு பையனை உயிருக்கு உயிராக உண்மையாக லவ் பண்ண ஒரு பையனை வந்து பிளான் பண்ணி நீ கொலை பண்ணியிருக்க, உன்னைய மாதிரி ஆட்கள்லாம் வந்து வெளியில விடவே கூடாது, இப்படி பிளான் பண்ணி இவ்வளோ இதாக பண்ண நீ வந்து நாளைக்கு வெளியில விட்டா என்னன்னாலும் நீ பண்ணுவ, என்ன தப்புனாலும் பண்ணுவா, உனக்கு அதிகபட்ச தண்டனையாக தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அட்வொகேட் வந்து வாதாடி இருக்கிறாரு. அந்த பையன் சைடில் வந்து அவங்க வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பையன் வந்து ரொம்ப சின்சியராகவே ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணான், என் பையனுக்கு வந்து நீதி கிடைக்கணும், எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், அதனால அந்த பொண்ணுக்கும் அது சம்மந்தப்பட்ட மற்றவங்களுக்கும் அதிகபட்ச தண்டனை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீதிபதி இந்த கேஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப சின்சியராக மனப்பூர்வமாக லவ் பண்ண ஒரு பையனை வந்து இந்த கேஸ் வந்து ஒரு நம்ப முடியாத கொலை சம்பவம் அந்த அளவுக்கு கொண்டு விட்டுருக்குது. இறந்து போன அந்த பையனுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னா இது வந்து மரண தண்டனை கொடுக்கறதுனால மட்டும்தான், அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை கொடுக்கறதுனால மட்டும்தான் அதை வந்து நம்ம ஈக்குவல் பண்ண முடியும் அப்படின்ட்டு நீதிபதி சொல்லியிருக்காங்க. ஒருவரோட நட்பை வந்து கட் பண்றதுக்கு அவரை வந்து விஷம் கொடுத்து கொல்றதுங்கிறது வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு தப்பான முன்னுதாரணம் ஆயிரும் அப்படின்ட்டு நீதிபதி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த கிரீஷ்மாங்கிற பொண்ணு வந்து நீதிபதி தீர்ப்பு கொடுத்த அப்புறம் ஃபைனலாக வந்து ஜெயிலில், அதாவது திருவனந்தபுரத்தில் உள்ள சென்ட்ரல் ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மாமா வந்து ஜாமீனில் வந்து வெளியில் விடப்பட்டிருக்காங்க. அவங்க அம்மா போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க அம்மா மட்டும் கோர்ட் வந்து விடுதலை பண்ணியிருக்குது. இந்த பர்டிகுலர் சம்பவம் 2022 நடந்த இந்த கொலை சம்பவம் வந்து 2 வருஷத்துல இப்போ ரீசெண்டாக 10 நாளைக்கு முன்னால் தீர்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த பர்டிகுலர் கேஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த உயிர்க்குயிராக லவ் பண்ண இந்த பையனை கொண்ட அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை தான் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை கொஞ்சம் தண்டனை குறைச்சி ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.